நான் நாமக்கல்ல துறையூர் ரோட்டில் மெக்கானிக் பட்டறை சொந்தமாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் நாமக்கல்ல இருந்து இந்த கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குன்னா நாங்கள் வந்து அங்கே டவுனுக்குள்ளே இருந்துட்டு ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. வெளியில் போட்டனால நம்ம வெளியூர் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
டவுனுக்குள்ளே போயிட்டு ராத்திரி பத்து மணிக்கு நோ என்ட்ரி. ஆனால் அருகே உக்காந்துருக்கணும். அதுக்குள்ளே சேலமே தாண்டி போயிடலாமே.
திருச்சிலாம் பார்த்தீங்கன்னா அன் டைமில் வந்து தான் உள்ளே போகிற மாதிரி இருந்தது. இப்போ இனிமேல் எந்நேரம் வேணாலும் உள்ளே போய்க்கலாம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதனால் எங்கள் தொழிலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட். இருபத்தி நாலு மணி நேரமும் வண்டி வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
சேலம் ரோட்லேருந்து துறையூர் ரோடுக்கு வரலாங்க. துறையூர் ரோட்லேருந்து திருச்சி ரோடு போகலாம். திருச்சி ரோட்லேருந்து மோகனூர் போகிற ரோடு, மோகனூர் ரோட்லேருந்து அப்படியே பரமத்தி, அப்படியே இது எல்லா ரோடையும் இணைக்குதுங்க.
namakkal மாவட்டத்துக்கு ரிங்கு ரோடு போட்டு கொடுத்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
ராஜேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
முதலப்பட்டியில் ஆரம்பித்த சாலை புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு கட்டம் முடிந்தது, மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அங்கிருந்து இப்பொழுது அமைச்சர் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கிறார். சேந்தமங்கலம் வேட்டாம்பாடி வரை ஒரு கட்டம், அதுவும் நிறைவு பெற்றது. இடையில் ஒரு ரயில்வே மேம்பாலம் அறுபது கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேட்டாம்பாடியிலிருந்து திருச்சி சாலை வரைக்கும், வசந்தபுரம் வரைக்கும் அதுவும் நிறைவு பெற்று இன்றைய தினம் அந்த பணியும் முடிந்து விட்டது. நான்காவது கட்டம், ஐந்தாவது கட்டம் என்பது மோகனூர் ரத்துவாடியையும் பரமத்தி சாலையும் இணைப்பது. இதற்கு இன்றைய தினம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்கிறார். நாமக்கலுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நான் நாமக்கல்ல துறையூர் ரோட்டில் மெக்கானிக் பட்டறை சொந்தமாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் நாமக்கல்ல இருந்து இந்த கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குன்னா நாங்கள் வந்து அங்கே டவுனுக்குள்ளே இருந்துட்டு ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. வெளியில் போட்டனால நம்ம வெளியூர் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
டவுனுக்குள்ளே போயிட்டு ராத்திரி பத்து மணிக்கு நோ என்ட்ரி. ஆனால் அருகே உக்காந்துருக்கணும். அதுக்குள்ளே சேலமே தாண்டி போயிடலாமே.
திருச்சிலாம் பார்த்தீங்கன்னா அன் டைமில் வந்து தான் உள்ளே போகிற மாதிரி இருந்தது. இப்போ இனிமேல் எந்நேரம் வேணாலும் உள்ளே போய்க்கலாம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதனால் எங்கள் தொழிலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட். இருபத்தி நாலு மணி நேரமும் வண்டி வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
சேலம் ரோட்லேருந்து துறையூர் ரோடுக்கு வரலாங்க. துறையூர் ரோட்லேருந்து திருச்சி ரோடு போகலாம். திருச்சி ரோட்லேருந்து மோகனூர் போகிற ரோடு, மோகனூர் ரோட்லேருந்து அப்படியே பரமத்தி, அப்படியே இது எல்லா ரோடையும் இணைக்குதுங்க.
namakkal மாவட்டத்துக்கு ரிங்கு ரோடு போட்டு கொடுத்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
ராஜேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
முதலப்பட்டியில் ஆரம்பித்த சாலை புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு கட்டம் முடிந்தது, மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அங்கிருந்து இப்பொழுது அமைச்சர் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கிறார். சேந்தமங்கலம் வேட்டாம்பாடி வரை ஒரு கட்டம், அதுவும் நிறைவு பெற்றது. இடையில் ஒரு ரயில்வே மேம்பாலம் அறுபது கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேட்டாம்பாடியிலிருந்து திருச்சி சாலை வரைக்கும், வசந்தபுரம் வரைக்கும் அதுவும் நிறைவு பெற்று இன்றைய தினம் அந்த பணியும் முடிந்து விட்டது. நான்காவது கட்டம், ஐந்தாவது கட்டம் என்பது மோகனூர் ரத்துவாடியையும் பரமத்தி சாலையும் இணைப்பது. இதற்கு இன்றைய தினம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்கிறார். நாமக்கலுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.